சிபி, உன் கூட இருந்தாலே எனக்கு நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்கடா. டேய், யாருடா ஃபோனில்?
கொஞ்சம் விரிடா, என் தங்கச்சி பேரி ஃபோன் பண்ணுதா, இங்க இங்கே நிக்காளான்னு பாரு.
டேய் இல்லடா, இங்கெல்லாம் இல்லை, நீ நார்மலாக பேசு.
சொல்லு பூமாரி, என்ன எதுக்கு ஃபோன் பண்ண?
எங்கே இருக்கேன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். இப்போ எங்கே இருக்க?
ஆ அது அது ஒரு வேலை விஷயமா வெளியே வந்திருக்கேன். முக்கியமான ஒரு ஆளை சந்திச்சு பேசிட்டு இருக்கேன்.
டேய் பேக்கு, உனக்கு இந்த லூசு பையன் உனக்கு முக்கியமான ஆளா? வீட்டுக்கு வா, உனக்கு வச்சிருக்கேன்.
ஹலோ பூமாரி, என்ன அமைதியா இருக்க, என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை, எப்போ வீட்டுக்கு வரேன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வா.
ஆ சரி, நான் இப்போ வந்துடுவேன். அம்மிட்ட ஏதாச்சும் சோறு வாங்கி வச்சிருக்காளான்னு பாரு. கொஞ்சம் மீன் வாங்கி குழம்பு வச்சு வைக்க சொல்லு. அண்ணன் இப்ப சாப்பிட வந்துடுவேன், சரியா?
ஏல என்ன தங்கச்சி ஃபோன் பண்ணோன்னே எந்திரிச்சிட்ட? அண்ணே ரொம்ப பாசமாக இருக்கிற போல இருக்கு தங்கச்சி மேலே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னை கண்டா என் தங்கச்சி ரொம்ப பயப்படுவா, அதுக்குதான். சரி, நான் போயிட்டு வரேன், சரியா?
மாவனா வா, உனக்கு நிறைய வச்சிருக்கேன். வேலை ஒன்று தேடாம இந்த வெட்டி பையத்தில் பேசிட்டு இருக்கேன் நீ இருந்து. உனக்கு இதில் வர மீன் குழம்பு வர வைக்கணுமா? அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை அதில் ஜீவனடி. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை அதில் ஜீவனடி.
எப்பா சாமி, அவ பாட்டுக்கு பாட்டு படிச்சிட்டு இருக்கா, ஓடிரும். எஸ்கேப்.
ஏல சிபி, நான் உன்னை அங்கே ஃபோன் பண்ண தானே செய்தேன், நீ உன் பாட்டுக்கு போற. தின்னி பண்டாரம் தின்னி பண்டாரம்.
என்னடி சொல்லு, என் நிறைய வேலை இருக்கு.
சரி சரி, என்ன வேலையும் பாரு. பேக்கு, எனக்கு ஒரு கப்பு தண்ணி கொண்டு வா.
தண்ணி அடி வேணும். சரி சரி, உன் காட்டுல மழை பெய்யுது, பெஞ்சிட்டு இருக்கட்டும், நான் தண்ணி கொண்டு வாரேன். இப்ப என்ன தண்ணி சோஃபால வச்சு எடுத்து குடி, உன் கிட்டலாம் கொண்டு வாயில ஊத்த முடியாது.
பரவாயில்லையே, பையன் நம்ம தண்ணி கேட்டோன்னு கொண்டு வந்துட்டானே. சரி, இவனை வச்சு கொஞ்ச நாள் காமெடி ஓட்டுவோம். வேலைக்கு போகிறது வரைக்கும் தானே, அதுக்கப்புறம்.
எட்டி பூமாரி, வேலை இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய வேலை வாங்கிட்டு இருக்கெல்லாம் பாத்துக்கோ. இன்னொரு வாட்டி தண்ணி கேளு, பாத்ரூம்ல இருந்து பிடிச்சிட்டு வாரேன்.
ஏம்மா, இப்போ உன் மகனை பாரு, எனக்கு தண்ணி கொண்டு வருவான் பாரு. லே பேக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. ஏட்டி, அண்ணனை அப்படி எப்படி செய்த? சும்மா இனி அவன் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அவனை தண்ணி கொண்டு வர சொல்லுது. உனக்கு என்ன வேலைக்காரனாட்டி? சரி வேண்டாம், அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகுறா, நாளைக்கு தண்ணி கொண்டுட்டு வா. அம்மா, எனக்கு வயிறு வலி தாங்க முடியலையே. ஐயோ, இப்போ என்ன திடீர்னு வலிக்குது? லைட்டாக தானே வலிச்சிட்டு இருந்துச்சு. ஐயோ எம்மா எம்மா, எனக்கு வயிறு வலிக்குமா. கண்ட களியதெல்லாம் தின்னு தொலைக்கணும், அப்போ வயிற்றால தான் போகும். எம்மா வாம்மா, ஆஸ்பத்திரிக்கு போம்மா, எனக்கு முடியலம்மா.
ஏட்டி பூமாரி, உனக்கு என்னடி ஆச்சு, அப்படி படுத்து கிடக்க?
ஏல சிபி, இல்லை வயிறு ஒரே வலியில யானே தெரியல. ஏல சிபி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாழ.
என்ன மறுபடியும் தண்ணியா? ஏற்கனவே குடிச்ச தண்ணிக்கு தானே உனக்கு லூஸ் மோஷன் ஆயிட்டு இருக்குது.
எம்மா! நம்ம ஓடிடுவோம்.